ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு விஜயதசமி. நாலேஜ் வளர்த்து கொள்வதையும் அறிவுபூர்வமான தேடல்களை உருவாக்கி கொள்வதையும் இன்று துவங்கினால் அது நல்லா நடக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய நம்பிக்கை. என்னுடைய ஒரு சிறிய அனுபவத்தை இந்த பாயிண்டில் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது பணம் பண்ணுற இடம், இங்கே நம்ம போகிறதே பணம் பண்ணுறதுக்கு தான் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்லேருந்து நான் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வரவே இல்லை. நான் மார்க்கெட்டுக்கு வரும்போது நாலேஜை வளர்த்துக்கிட்டால் அதை எப்படி நாம் சரியான வழியில் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தேடலாக இருந்தது. அதுவும் நிதித்துறையில் எனக்கு எந்த பேக்ரவுண்டும் இல்லாதனாலையும், இதுக்கு முன்னாடி அந்த சப்ஜெக்டே தெரியாதனாலையும், திடீர்னு அதுக்குள்ளே வந்ததுனாலையும் நாலேஜ் இருந்தால் தான் நம்ம இந்த ஃபீல்டுலேயே ஏதாவது செய்ய முடியுன்றது எனக்கு தெளிவாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் நாலேஜை மட்டும் தேடி போகணும், நாலேஜை சரியாக வளர்த்துக்கிட்டால் அதுவே போதுமானது, அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் தன்னால் வரும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை எனக்கு சரியான நேரத்தில் ஊட்டப்பட்டதுனால தான் என்னால் ஸ்டாக் மார்க்கெட்டில் சர்வை பண்ண முடிஞ்சுது. ஏதோ என்னுடைய அறிவுனாலையும் பயங்கர ஜீனியஸ்னாலையெல்லாம் நான் மார்க்கெட்டில் சர்வே ஆகலை. எப்போதும் நாலேஜை தேடி போகணும், நாலேஜ் தேடி போகிறத ஒரு ஹேபிட்டை ஆக்கிக்கணும். எல்லா நேரத்துலையும் நம்மளை நாம் அப்டேட் பண்ணிக்கணும், புதிய விஷயங்களை கற்றுக்கணும். என்ன புதிய விஷயம் கற்றுக்கணுங்கிறதுலையும் நம்ம ஆர்வமாக இருக்கணும். அந்த தேடல் எல்லா நேரத்துலையும் நமக்குள்ளே இருக்கணும். இந்த பேசிக் ஃப்ரேம் ஒர்க் தான் இத்தனை வருஷமாக எனக்கு அப்ளை ஆகிருக்கு. உண்மையை சொல்லணுன்னா எனக்கு இதுக்கு முன்னாடி ஃபார்மல் எஜுகேஷனில் நான் இருந்தபோது கூட இந்த தாட் ப்ராசஸ் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை. ஃபார்மல் எஜுகேஷனில் எனக்கு வீக்காக இருந்த தாட் ப்ராசஸ் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே வந்த உடனே இன்னும் ஃபோக்கஸ்டாகவும் நாலேஜ் ஓரியன்டாகவும் மாறியது. அதுக்கு காரணம் என்னென்னா எனக்கு சொல்லி கொடுத்தவங்க தான் காரணம். எல்லா நேரத்துலையும் அந்த நாலேஜ் வளர்த்துக்கிறத பற்றியே பேசுகிறவங்களோட இருந்ததுனால தான் எனக்கும் ஓகே இதுதான் அவசியம் அப்படின்னு ஒரு ஏர்லி கன்விக்ஷன் வந்தது. நம்ம காலேஜில் படிக்கும்போதோ அல்லது ஒரு டிகிரி படிக்கும்போதோ அந்த மாதிரியான ஒரு அசோசியேஷனில் நம்ம இருக்க மாட்டோம். ஆனால் ப்ராக்டிக்கலாக ஒரு இன்வெஸ்டராக ஆகும்போது அந்த மாதிரி ஒரு அசோசியேஷன் நமக்கு எல்லா நேரத்துலையும் இருக்கணும். நேச்சுரலி அந்த நாலேஜ் தேடல்லையும் அதை வளர்த்துக்கிறதுலையும் ஒரு நேர்மை இருக்க வேண்டும். நமக்கு பிடிக்காதவங்க அமைச்சராக இருந்தாலோ, அல்லது நமக்கு பிடிக்காத கட்சி ஆட்சியில் இருந்தாலோ, அல்லது நமக்கு பிடிக்காத தொழில்கள் நல்லா செஞ்சாலோ, அதையெல்லாம் நாம் உள்வாங்கிக்கிட்டு அந்த நாலேஜை வளர்த்துக்கிட்டு அதில் நமக்கு என்ன வேணுமோ அதை தான் எடுத்துக்கணும். நம்முடைய ஒப்பீனியன்ஸை ஃபார்ம் பண்ணும்போது பேலன்ஸ்டாகவும் அப்ஜெக்டிவாகவும் ஆனஸ்டாகவும் இருக்கணும். இந்த மூணு விஷயம் இல்லைன்னா நம்முடைய நாலேஜ் தேடல் நிச்சயமாக தவறான திசையில் போயிடும். நம்ம காலத்தை இழந்துருவோம், பணத்தையும் இழக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பயாசிஸ் அப்படிங்கிறது எல்லா மனுஷருக்கும் இருக்கும் அப்படின்னா கூட அந்த பயாசிஸை எல்லா நேரத்திலையும் நம்ம மேனேஜ் பண்ணணும். நாம் நம்முடைய சிந்தனைகளை எல்லா நேரத்திலையும் சீர்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அப்போ தான் அந்த பயாசஸை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். மைண்டு ஃபுல்லாக பயாஸ் இருந்ததுனாக்கா நாலேஜ் உள்ளே வராது. நாலேஜை நம்ம வளர்த்துக்கணுன்னா பயாசஸை எப்படி மேனேஜ் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் நாலேஜ் வளரும். நிறைய சூழ்நிலைகளில் இன்வெஸ்டர்ஸ் தவறான முடிவுகளை எடுப்பதை நான் பார்த்திருக்கிறேன். இதுக்கு காரணம் அவங்களால அந்த நாலேஜை உருவாக்கிக்க முடியலை அப்படிங்கிறது இல்லை, அதுக்கு அவங்க வாய்ப்பே கொடுக்கலை அப்படிங்கிறது. ஒரு இன்வெஸ்டர் பிரைமரி தேடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாலேஜ் பின்னாடி தான் போகணும். அப்போ தான் பணம் அவங்களுக்கு வரும். நாலேஜ் சரியாக இருந்தால் அது நம்மளை அடுத்தது எங்கே கொண்டு செல்லும்னா சரியான நடத்தையை நோக்கி கொண்டு செல்லும். ஏன்னா நாலேஜை நம்ம உருவாக்குறதே, அதை நமக்குள்ளே நாம் அதை உள்வாங்கிக்கிறதே ரொம்ப டிசிப்ளின்டாக தான் இருக்கும். சரியான பிஹேவியர் இருந்தால் தான் நாலேஜ் நமக்குள்ளே வரும். அதுக்கு அடுத்தது அந்த பிஹேவியரை நம்ம பணத்தோட அப்ளை பண்ணுறோம். ஸோ நாலேஜை க்ரோ பண்ணுறதுல இருக்கக்கூடிய பிஹேவியர் தான் நாளைக்கு அந்த நாலேஜை அப்ளை பண்ணுறதுலையும் வரும். அதில் பர்சனல் பிஹேவியரல் ட்ரெய்ட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒழுக்கம் என்பது பணம் செலவு பண்ணுறதுலையோ பணம் ஏர்ன் பண்ணுறதுலையோ இல்லை, எதை வைத்துக்கொண்டு அந்த பணத்தை நம்ம ஏர்ன் பண்ணுறோம், எதற்காக செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். இது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஃபினான்ஷியல் டிசிப்ளினுங்கிறது திடீர்னு ஒருத்தருக்கு வர்ற விஷயம் இல்லை. அதுவும் ஒரு இன்வெஸ்டருக்கு அந்த டிசிப்ளின் வருதுன்னா அவங்க நாலேஜ் எப்படி உருவாக்குறாங்களோ அதை பொறுத்து தான் இருக்கும். மற்ற வேலைகளில் நீங்கள் எப்படி வேணால் இருக்கலாம், ஆனால் இன்வெஸ்டிங்கில் இப்படி இருந்தால் தான் ஒருத்தர் நிறைய வளர முடியும். எனக்கு தெரியும் நிறைய பேர் இன்டிசிப்ளின் இன்வெஸ்டர்ஸை காமிச்சு இவங்கெல்லாம் பணம் பண்ணலையான்னு நீங்கள் கேட்பீங்க. ஆனால் நமக்கு முன்னோடிகள் அப்படின்னு பார்த்தாக்கா நாற்பது ஐம்பது வருஷம் இந்த வேலையை பண்ணவங்க தான் முன்னோடிகள். இன்ஃபேக்ட் நான் ரொம்ப மதிக்கிறவங்கெல்லாம் ஐம்பது அறுபது வருஷம் இன்வெஸ்டராக இருந்திருக்காங்க. தொண்ணூறு வயசு வரைக்கும் இதை சரியான வழியில் செய்து வெற்றியும் கண்டிருக்கிறார்கள். வாரன் பஃபெட், சார்லி மங்கர் மட்டும் இல்லைங்க, பிலிப் ஃபிஷருக்கும் இது அப்ளை ஆகும், வால்டர் ஷ்லாஸுக்கும் அப்ளை ஆகும், இந்தியாவில் சந்திரகாந்த் சம்பத்துக்கு அப்ளை ஆகும், இன்னும் பல பேருக்கு அப்ளை ஆகும். இன்னைக்கு அறுபது வயசு இருக்கக்கூடியவங்க நிச்சயமாக இருபது வருஷம் இன்னும் இதே வேலையை செய்வாங்க.
டிசிப்ளின்டு பீப்புள் நிறைய நாள் இந்த வேலையை செய்யும்போது அவங்களுடைய சாதனைகள் இன்னும் கனமாக இருக்கும். ஏன்னா பணம் வளர்ந்துக்கிட்டே போகுது, காம்பவுண்டிங் நடந்துக்கிட்டே இருக்கு. பணம் மாத்திரம் காம்பவுண்ட் ஆகல, நாலேஜும் காம்பவுண்ட் ஆகுது. ஒரு ஒரு மார்க்கெட் சைக்கிளை பார்க்கும்போது அடுத்த மார்க்கெட் சைக்கிளில் இது அனுபவம் ஆகுது. ஸோ நாலேஜ், எக்ஸ்பீரியன்ஸ், பிஹேவியர் இது மூணும் அலைன் ஆகி ஒருவர் வயதாக ஆக அவங்களுக்கு இன்னும் நிறைய கொடுக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது ஏர்லி ஸ்டேஜில் அக்யூமுலேட் பண்ணுற நாலேஜ் மட்டும் இல்லை, கண்டினியூஸாக அக்யூமுலேட் பண்ணுற நாலேஜும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ஜெக்டிவிட்டியோட எதை எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு தெளிவோட நம்ம நாலேஜை தேடணும். அந்த தேடல் உறுதியாக நம்முடைய முதலீட்டு பயணத்திற்கு கை கொடுக்கும். எல்லா நேரங்கள்லையும் இன்று இருப்பது போலவே என்றும் இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி உங்களை தொடர்ந்து எங்களோடு பயணிக்க அழைக்கிறோம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.